ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரே கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்க இன்று கலந்தாலோசனை கூட்டம் இன்று நடைபெற இருந்தது. இந்த கலந்தாலோசனை கூட்டத்திற்கு முக்கியமாக தேர்தலில் அங்கம் வகித்து தொடர்ந்து வரும் மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், எஸ்டிபிஐ மூன்று அமைப்புகளினுடைய தலைவர்களை நேரிலும் சந்தித்து அதன் பிறகு அழைப்புதல் நேரிலும் கொடுத்து எல்லாம் செஞ்சோம். நீ கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருந்தாங்க. இடைப்பட்ட நேரத்தில் ஏதோ ஒரு குழப்பம் ஏற்பட்டு இன்று எந்த தலைவரும் இந்த இடத்தில் இதுவரையில் வரவில்லை. இஸ்லாமிய செல்வந்தர்கள் என்ற இஸ்லாமிய கார்ப்பரேட்டர்கள் ஒன்று சேர்ந்து எல்லோரும் ஒன்றிணையாமல் தொடர்ந்து இதை தடுத்து வருகின்றார்கள். செல்வந்தர்களுக்கு என்னவென்றால், எல்லாரும் சேர்ந்து திமுகவுக்கு ஆதரிச்சிட்டா அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அப்பொழுது தங்களுடைய பிரதிநிதிகள் ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால் அதிமுகவுக்கு ஒரு அமைப்பும் திமுகவுக்கு சில அமைப்புகளும் ஆதரிங்கள் என்று தொடர்ந்து இஸ்லாமிய செல்வந்தர்கள் என்ற கார்ப்பரேட் கம்பெனிகள் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த இஸ்லாமிய அமைப்புகளை ஒன்றிணையாமல் தடுக்கின்றார்கள் என்பது இன்றைய நிகழ்விலிருந்து தெளிவாக தெரிகின்றது. ஒரு கால் இந்த இஸ்லாமிய அமைப்புகள் ஒன்றிணையவில்லைவிட்டால் நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சுமார் முப்பது இருபத்தைந்து சதவீதத்துக்கு மேல் வாக்குகள் உள்ள முப்பத்தாறு தொகுதிகளில் இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக நல்ல படித்த பண்புள்ள சமூக பற்றையோடு செயல்படக்கூடிய இளைஞர்களை நாங்கள் தேர்தலிலே வேட்பாளராக நிறுத்துவோம். அது மட்டுமல்ல, இன்று இரண்டு மாவட்டத்தில் உள்ள ஒரு சமூகம் கூட எனக்கு இத்தனை தொகுதிகள் வேண்டும் என்று கேட்கின்றது. மூன்று மாவட்டத்தில் மட்டுமுள்ள ஒரு சமூகம் கூட நாங்கள் தான் ஆட்சியை ஆளுகின்றோம் என்று கேட்கின்றார்கள். ஆனால் இன்று பெரும்பான்மையாக தமிழ்நாட்டில் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் அரசினுடைய புள்ளி விவரங்கள் அடிப்படையிலே ஏழு சதவீதத்துக்கு மேல் உள்ள ஒரு ஓட்டு வங்கி உள்ள ஒரு சமூகம் இன்று ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் இங்கேயும் அங்கேயும் ஏங்கி கொண்டிருப்பதை இனி இந்த இஸ்லாமிய சமூகம் எக்காலத்தையும் விட்டு கொடுக்காது. அதனால் வருகின்ற தேர்தலில் இந்த இஸ்லாமிய அமைப்புகள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஏதாவது ஒரு கூட்டணிக்கு, அது திமுக கூட்டணியாக இருக்கட்டும், அண்ணா திமுக கூட்டணியாக இருக்கட்டும், அல்லது மக்கள் நல கூட்டணியாக இருக்கட்டும், இல்லை எந்த கூட்டணி இருந்தாலும் சரி கவலை இல்லை. ஆனால் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும்.
செல்வந்தர்கள்னு சொன்னால் முஸ்லீம் க பணக்காரர்கள் தான் இதை வந்து ஒன்றிணையாமல் தடுக்கிறாங்க. பெரிய பெரிய பணக்காரர்கள் அவங்க வந்து அவங்களுடைய பிரதிநிதி வேணும்னு பார்க்குறாங்களே தவிர சமூகத்துக்கு பணி செய்யக்கூடிய நபர்களாக அவங்க பார்க்கல. ஒரு எம்எல்ஏ எம்பி ஆனாங்கன்னு சொன்னால் நம்ம சொல்கிறத கேட்கக்கூடிய, நம்ம சொல்கிறத கேட்டு வாலாட்டக்கூடிய ஒரு நாயாக தான் எதிர்பார்க்குறாங்க. சமூகத்தினுடைய நன்மைக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது.
சார், இப்போ அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே இருந்த எம்எல்ஏக்கள் வந்து சமூகத்துக்கு எதுவும் செயல்னு குற்றம் சாட்டுறீங்களா?
தாராளமாக அதில் என்ன இருக்குது, மாற்று கருத்தே இல்லையா. சுமார் பத்தொம்போது ஆண்டுகளாக வந்து ஒரு சமூகம் ஐம்பது பேர் சிறையில் இருக்காங்க. அந்த சமூகத்தினுடைய விடியலுக்காக, விடுதலைக்காக இந்த எந்த ஒரு எம்எல்ஏ எம்பிக்களும் இதுவரையிலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அவங்களுடைய ஒரு கால் நூற்றாண்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் முடிந்து இன்று சிறையில் இருக்கிறான். அந்த சகோதரர்களுடைய விடுதலைக்காக இந்த சமூகத்து ரீதியாக பிரதிநிதியாக இருக்கக்கூடிய எவருமே நல்ல முயற்சியை எடுக்கலை.
இப்போ நீங்கள் வந்து அனைத்து இஸ்லாமிய அமைப்புகளோட தேர்தலில் போட்டியிடக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளோட பொது கோரிக்கையாகவே வந்து சிறைவாசிகளை விடுதலை செய்யணும்ன்றது ஒன்று இருக்கு.
ஆ
சில கட்சிகள் சமீப காலமாக ஒரு போராட்டங்கள் கூட நடத்தியிருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் வெற்றி வாய்ப்புள்ள ஆட்சியை பிடிக்கக்கூடிய கட்சியோட போகும்போது மட்டும்தான் அந்த கோரிக்கைகளை வந்து நிறைவேற்ற முடியுன்றது அவங்களோட எதிர்பார்ப்பா இருக்கு.
ம்
நடக்கலையா?
நீங்க வந்து இந்த மாதிரி தனித்து தனியா போட்டியிட போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. எந்த அளவுல உங்களோட கோரிக்கை எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படும் அப்படின்னு எதிர்பார்ப்பு?
அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து ஆயிரத்தி நானூறு சிறைவாசிகள் விடுதலை செய்யும் போது இஸ்லாமிய சிறைவாசிகள் வந்து சுமார் வந்து அப்போ வந்து பதிமூணு ஆண்டுகள் கழித்த இஸ்லாமிய சிறைவாசிகள் இருந்தாங்க. அப்போ கூட விடுதலை செய்யலை. அன்னையிலிருந்து இஸ்லாமிய பிரதிநிதிகள் சட்டமன்றத்தில் மாறி மாறி இருந்துகிட்டு தான் இருக்காங்க. இந்த அமைப்பிலேருந்து ரெண்டு பேர், இந்த அமைப்பிலேருந்து ரெண்டு பேர், இப்படி மாறி மாறி இருந்துகிட்டு இருக்காங்க. எதுவுமே இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்காதுங்க. இப்போ அடுத்த ஆட்சி வந்ததுன்னா நாங்கள் பிரதிநிதியாக போயிட்டு அதை வெற்றி பெற்று அவங்கள விடுதலை செய்யறதுக்கு முயற்சி எடுப்புன்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? இன்று எங்கள் சமூகத்தினுடைய ஓட்டு வங்கியை விட மிக பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு ஓட்டு வங்கின்னு சொல்கிறால் தேமுதிக கட்சி ஆறு சதவீத வாக்குகள் தான் இருக்குது. எங்களுக்காச்சும் ஏழு சதவீத வாக்கு புள்ளி விவரத்தோடு சொல்லப்படுகின்றது. அந்த ஆறு சதவீத வாக்கு வங்கி இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு தேமுதிகவினுடைய முடிவை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது மிகப்பெரிய ஒரு சமூகத்தினுடைய ஓட்டு வங்கியை கேளனமாக ரொம்ப மோசமான நிலையில் இந்த அரசியல் கட்சி, அதாவது சமூக அமைப்புகளுடைய ஒற்றுமையின்மையினால் நடக்குது. இருந்ததுன்னு சொன்னால் உண்மையிலே தேமுதிகவை விட அதிகமான ஒரு ஓட்டு சதவீதம்.
சார், இப்போ வந்து அரசியல் ரீதியான கட்சியில ஒன்றிணைக்கிறதை விட இப்போ அந்த மத அமைப்புகள் ஜமாத்துகள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அவங்கள ஒன்றிணைத்து அதுக்கு நான் இரண்டாம் கட்ட போராட்டத்துக்கு எடுத்து செல்லலாம்.
ஆ இப்போ எப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இந்த நிகழ்வு நடத்தினது, இப்போ என அவர் பேசும்போதே ஒரு சில விஷயங்கள் கருத்துக்களை வைத்தார். இன்று இங்கே வந்து நம்ம வந்து கூட்டத்தை கூட்டுறதுக்காக இங்கே இல்லை, இங்கே சமுதாய அமைப்பு தலைவர்களை அழைச்சி தான், அதுவும் மூணே மூணு சமுதாய அமைப்பு தலைவர்கள் தான் இங்கே அழைச்சிருக்கோம்.
இந்த நிகழ்வை நடத்திட்டு, ஆனால் இந்த சம்பவ இந்த நிகழ்வுக்கு பல ஆயிரம் பல லட்சம் மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ சகோதரர்கள் இந்த நிகழ்வினுடைய எதிர்பார்ப்புகளை பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒன்று சேருவாங்களா, சேர்ந்துட்டாங்கன்னா மிகப்பெரிய எழுச்சியாச்சே, ஏதாவது சமூகத்துக்கு நன்மை பெற முடியுமாச்சே. ஒரு சமூகத்துக்கும் நன்மை இல்லாத ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ வாங்கிட்டு என்ன பண்ண முடியும்? எந்த அதாவது திமுக ஆண்டாலும் சரி அண்ணா திமுக ஆண்டாலும் சரி, ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏயால் ஒரு சரியான சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனைகளை தீர்க்க முடியாத ஒரு கோழைகளாக தான் இந்த சமூகம் இருக்கின்றது. அதற்காகத்தான் இந்த இந்த முடிவை நாங்கள் வந்து எந்த அளவுக்கு எடுத்தோம்னு சொன்னால், என்னை என்ன எங்களை விட ஜூனியர் தான் அது ஐயுஎம்எல்லுடைய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீனாக இருந்தாலும் எனக்கு ஜூனியர் தான், அது ஜவஹர்லால் இருந்தாலும் எனக்கு ஜூனியர் தான். நாங்கள்லாம் எண்பத்தி ஆறுலேயே இந்த சமூக தொண்டில் இறங்கி தொண்ணூற்றி மூணுலேயே நாங்கள் எங்களுடைய பணியை இயக்கணும். அவங்கெல்லாம் தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு தான் சமூகத்துக்காக பணி செய்ய வந்தாங்க. இருந்தும் கூட அவர்களை நாடி அவர்களுடைய வீடுக்கு அவர்களுடைய அலுவலகங்களுக்கு நாங்களே சென்று நாங்கள் வந்து ஃபோனில் பேசி அவங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி வெயிலில் காத்திருந்து நின்று இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு பண்ணோம். இந்த நிகழ்ச்சிக்கு வரல, ஆனால் இன்னும் கூட எதிர்பார்க்குறோம், வருவாங்கன்ற எதிர்பார்க்குறோம். வந்தாங்கன்னா நாளைக்கு கூட நம்ம ஒன்று சேரலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா போதும். இல்லைன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் இளைஞர்களுடைய எழுச்சி, சமூகத்தினுடைய ஒற்றுமையோட முப்பத்தி ஆறு தொகுதிகளில் தனியாக களம் காணும்.
இல்லை, உங்கள் அழைப்பை எதுக்கு அவங்க ஏற்றுக்கல சார்? சொன்ன மாதிரி அந்த முஸ்லீமுடைய கட்சிகளை, போட்டியிடக்கூடிய கட்சிகளை வந்து.
அதான் அதான் இது குறிப்பாக வந்து முஸ்லீம் செல்வந்தர்கள், முஸ்லீம் கார்பரேட்டர்கள் வந்து தடுக்கிறாங்க.
சார், அது யார் யாருன்னு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ரெண்டு பேர் பேர் சொல்ல முடியுமா?
இல்லை, அதை நான் சொல்ல முடியாது. நிறைய பேர் இருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர்ன்றது இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்னென்னா அதிமுக வந்தாலும் ஒரு பிரதிநிதி வேணும், திமுக வந்தாலும் பிரதிநிதி வேணும். அதுக்கு ஒரு ஏஜென்ட்டுங்கிற மாரி பயன்படுத்துறதுக்காக இந்த இஸ்லாமிய அமைப்புகள் ஒன்றிணைக்காமல் தடுக்கிறாங்க.
முஸ்லீம்களே உங்களுக்கு எதிர்ப்பாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க செல்வந்தர்கள்.
முஸ்லீம் செல்வந்தர்கள் செல்வந்தர்கள் முஸ்லீம் செல்வந்தர் கார்பரேட்டர்கள், அவங்க ஒரு கார்பரேட்டர் எப்படி உலக கார்பரேட்டை வந்து அடிப்பு தட்டு மக்களை வந்து சுரண்டி கொடுமைப்படுத்துகிறாங்களோ அதேமாதிரி முஸ்லீம் கார்பரேட்டர்கள் குழு ஒன்று இருக்குது. அந்த குழு தான் இந்த இஸ்லாமிய அமைப்புகள் ஒன்றிணையாமல் தடுக்கிறாங்க.
இப்போ வேற கட்சிக்கு அவங்க உங்க கூட வரல, தனியாக போகிறாங்கன்னா நிச்சயமாக தேர்தலில் வெற்றி பெற விட மாட்டீங்க நீங்க.
விட மாட்டோம் நாங்கள் எதிர்த்து களம் நிற்கிறோம் இல்லையா, எல்லா தொகுதியிலையும் நாங்கள் வந்து வேட்பாளரை நிறுத்துவோம்.
அவங்க நிக்கிற தொகுதியிலே இருக்கீங்களா?
ஆமாம், இல்லை
நீங்க வந்து விளம்பரத்துக்காக தான் இது பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல என்ன குற்றச்சாட்டு?
விளம்பரம்னா என்ன இருக்குது எனக்கு ஒன்றுமே புரியல. விளம்பரம்னா என்ன இருக்குது? விளம்பரம்னு சொன்னால் நாங்கள் கீழே உட்காந்து அவங்கள மேலே வைக்கிறது உட்கார வைக்கிறது விளம்பரம் இல்லை. இல்லை, நாங்கள் அழைப்பதில் கூட எங்களுடைய அடையாளமே நாங்கள் வந்து பயன்படுத்தலை. யார் நடத்துகிறன்றது அடையாளம் இல்லை. நான் அதுதான் நான் சொல்கிறேன். ஏன் திமுகவுக்கு மாதி ம மனிதநேய மக்கள் கட்சி போன பாராளுமன்றத்தில் திமுக ஆதரிக்கலையா? ஏன் இதே வந்து முஸ்லீம் லீக் எத்தனை முறை அண்ணா திமுக ஆதரிக்கலையா?
எத்தனை தடவை வந்து இப்படி மாறி இருக்கீங்களே, அணி மாறிங்களே, இப்போ நீங்கள் ஒரு அணியாக நில்லுங்கன்றது தானே எங்களுடைய கோரிக்கை. அப்படி ஒரு அணியாக நீங்கள் நின்னீங்கன்னா சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனைகளாகின இந்த சிறைவாசிகள் விடுதலை உட்பட பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் இல்லையா? இதுதான் நாங்கள் சொல்கிறோம்.
சார், இப்போ ஒரே அணியில் வரீங்கன்னா எந்த கூட்டணி ஆதரிக்கிற எண்ணத்தில் இருக்கு?
அது அவங்க முடிவு பண்ணுங்க, நீங்கள் உட்காந்து பேசுங்கன்றது தான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த மூன்று அமைப்பினுடைய தலைவர்கள் உட்காந்து ஆலோசனை பண்ணுங்க. எங்கெங்கெல்லாம் உட்காந்து ஆலோசனை பண்ணுறீங்கள, ஒரு சமூகத்துக்குள்ள, ஒரு நண்பர்களுக்குள்ள, ஒரு சகோதரர்களுக்குள்ள உட்காந்து ஆய்வு பண்ணுறதுல என்ன தவறு இருக்குது? இந்த கோரிக்கையை தான் நாங்கள் வைக்கிறோம்.
எந்த கூட்டணியும் நீங்க நிர்பந்தம் பண்ணல.
நாங்கள் நிர்பந்தம் பண்ணல.
சார், உங்களோட அடுத்த கட்ட நகர்வு எதாவா இருக்கும்?
இந்த ஒற்றுமைக்கு கொஞ்சம் கூட செவி சாய்க்காம முஸ்லீம் செல்வந்தர்களுடைய பேச்சை கேட்டுட்டு ஒற்றுமைக்கு ஊறு விளைக்கக்கூடிய இந்த அமைப்புகளுடைய சதிய சமூக துரோகத்தை நிச்சயமாக வெளிப்படுத்தும்.
அவர் கேட்ட கேள்விக்கு அவர் கேட்ட கேள்விக்கு
உங்களுடைய கோரிக்கையை வந்து இடம்பெறக்கூடிய தேர்தல் அறிக்கை இடம்பெறக்கூடிய கட்சிகளோட நீங்க இணைவீங்களா அப்படி?
நிச்சயம் நிச்சயம் சிறைவாசிகள் விடுதலை என்ற பகிரங்கமாக அது திமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி அறிவிச்சாங்கன்னா நாங்கள் நிற்கிறத வாபஸ் வாங்கிடுவோம். உடனே நாங்கள் அந்த கூட்டணிக்கு முழுவதும் ஆதரவு.
அவர் ஒரு கேள்வி கேட்டீங்க. நீங்கள் உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு கேட்டீங்க.
என்ன
எந்த இஸ்லாமிய கட்சிகளுமே வந்து அவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு வாக்கு வங்கிலாம் கிடையாது. ஜமாத்து மஹல்லா தான். இப்போ ஜமல்லா ஜமாத்து மஹல்லா தலைவர்கள் தான் முஸ்லீம்களை யாருக்கு எங்கே ஓட்டு போடணும்னு சொல்கிறது. அப்போ நாங்கள் நேரடியாக அவங்கள களத்தில் அணுகுவோம். ஜமாத்துகளையும் இன்றைக்கி தமிழகத்தில் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஜமாத்துகள் இருக்குது. அந்த ஜமாத் தலைவர்களை அணுகுவோம். அங்கே உள்ள மக்களை நாங்கள் நேரடியாக சந்திப்போம். இந்த விஷயங்களை அவங்கள்ட்ட போட்டு உடைப்போம். அவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்க தீர்மானிக்கிற சக்தியாக மாறுவாங்க. அப்போ யார் வெற்றி பெறுவாங்க தோல்வி பெறுவாங்கன்னு அந்த சூழ்நிலை கண்டிப்பாக தெரியும் இன்ஷா அல்லாஹ்.
இப்போ வந்து இப்போ திமுக அதிமுக தவிர மக்கள் நல கூட்டணி இன்னும் இரண்டாம் மூன்றாம் அணிகளும் நிறைய இருக்கு. பாரதிய ஜனதா தவிர அவங்கள்ட்ட அவங்களோட பிரதான கோரிக்கையை வச்சு அடுத்து நம்ம இவங்கள்ட்ட பேசலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கா?
அதாவது நாங்கள் வந்து சமீபத்தில் டாக்டர் ராமதாஸ் ஐயாவை அவர்களே நேரில் சந்தித்து இந்த கோரிக்கையை நாங்கள் எடுத்து வச்சுட்டு வந்திருக்கோம். நான் தான் சொல்கிறோமே, சிறைவாசிகள் விடுதலை, சிறைவாசிகள் விடுதலை, அதுவும் இருபது ஆண்டுகள் மேல் கழித்து ஒரு நடைப்பிணமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, கேட்கறதுக்கு நாதி இல்லாமல். அந்த சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனை. இந்த சமூகத்தை ஐம்பது பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஐம்பது பேர் அந்த சகோதரனுடைய விடுதலைக்காக திமுக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி, கடைசியாக க திமுக தலைவர் கருணாநிதியை சந்திக்க போனும்போது கூட அந்த இதுதான் சந்திக்க போனோம். அங்கே போய் எம்எல்ஏ சீட்டுக்கோ அல்லது வேறு ஏதோ வேறத்துக்கும் போகல. சிறைவாசிகள் விடுதலை என்றது உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் நீங்கள் சேர்த்துருங்க, நாங்கள் உடனே உங்களுக்கு ஆதரிக்கணும்னு சொல்லி தான் போனோம். ஆனால் இடைப்பட்ட நேரத்தில் வந்து உளவுத்துறையோ அல்லது சமூக தலைவர்களோ அதை சந்திக்கிறத வந்து மறுத்துட்டாங்க. உள்ளே கூப்பிட்டு அரை மணி நேரம் உட்கார வச்சு தான் மறுத்தாங்க. அப்படி அனுமதி இல்லைன்னு சொன்னால் எங்களை வெளியே அனுப்பிச்சிட்டே இருக்கலாம் இல்லைங்களா? உள்ளே கூப்பிட்டு அரை மணி நேரம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மறுத்தாங்க. பரவாயில்ல, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நிச்சயமாக திமுக கூட்டணியோ அதிமுக கூட்டணியோ அல்லது மக்கள் நல கூட்டணியோ அல்லது டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களோ யாராக இருந்தாலும் சரி, எங்களுக்கு தேவை சிறைவாசிகள் விடுதலை என்ற கோரிக்கை. இந்த ஏழு பேர் விடுதலை வந்து தமிழக முதல்வர் வந்து செஞ்சிருக்காங்க. அதாவது மத்திய அரசுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. அதை நாங்கள் இந்திய இந்த குழு வந்து வரவேற்கிறோம். அதேமாதிரி இஸ்லாமியர்களையும் விடுதலை செய்யறதுக்கு தமிழக முதல்வர் ஒரு அறிக்கை விட்டால், அதை ஒரு ஆர்டர் போட்டால் போதும், அடுத்த நாளே வெளியே வந்துடுவாங்க. அப்போ வந்து நிச்சயமாக நாங்கள்லாம் வந்து ஒரு அதிமுகவினுடைய தொண்டர்களாகவே அதிமுகவுக்கு ஆதரிப்போம். இஸ்லாமிய அமைப்புகள் அனைவரும் ஒன்றிணைந்து ஏதாவது ஒரு கூட்டணிக்கு தான் ஆதரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைய தினம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய கா தலைவர் காதர் மொய்தீன் அவர்களையும், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஜவஹர்லா அவர்களையும், எஸ்டிபியினுடைய தலைவர் தஹ்லான் பாகவி அவர்களையும் அழைப்பு கொடுத்திருந்தோம். அது மட்டும் இல்லை, அவங்கக்கிட்ட கேட்டு தான் நேரத்தையே ஃபிக்ஸ் பண்ணோம், அழைப்பும் கொடுத்தோம். ஏதோ ஒரு கால சூழல் அவர்கள் வரத்தை வந்து தடுக்கப்பட்டது. இதுக்கு முக்கிய காரணம் இஸ்லாமிய செல்வந்தர்கள் வந்து இஸ்லாமிய அமைப்புகளுடைய ஒற்றுமைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக இருக்காங்க. காரணம் வந்து எந்த ஆட்சி வந்தாலும் அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காகவே இஸ்லாமிய சமூகத்தினுடைய அமைப்புகளுடைய ஒற்றுமையை வந்து கெடுக்கிறாங்க. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லை, வருகின்ற தேர்தலில் இந்த அதிமுக கூட்டணிக்கோ அல்லது திமுக கூட்டணிக்கோ ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு, இல்லை அஞ்சு சீட்டு ஏதோ சீட்டு வாங்கிட்டு போகக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் இந்த ஒற்றுமைக்கு ஒத்து வராத இஸ்லாமிய அமைப்புகளுக்கு எதிராக அவங்க எங்கெங்கெல்லாம் வேட்பாளரை நிறுத்துகிறாங்களோ அங்கெல்லாம் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், வேட்பாளரை நிறுத்தி அவர்களை தோற்கடிப்போம். இன்ஷா அல்லாஹ்.
பத்தொம்போது ஆண்டு சிறைவாசிகள் சிறைவாசிகள் விடுதலைக்காகத்தான் நாங்கள் நம்ம போராட்டம்.
அதான் பத்தொம்போது ஆண்டு சிறைவாசிகளுடைய விடுதலை என்ற ஒற்றை கோரிக்கை தான். அதுக்கு எந்த கட்சி ஆதரித்தாலும் நாங்கள் நிச்சயமாக வந்து பகிரங்கமாக ஆதரிப்போம், பிஜேபியை தவிர. அப்புறம் யார் பிஜேபின்னு போகிறீங்க?
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.